என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிற அனுபவம், தகவல் தொழில்நுட்ப உனி நன் அணி ஆரம்ப காலத்திலிருந்து செய்த பணி, எனவே எட்டு ஆண்டுகள் பல நுட்பங்கள், பல ஆராய்ச்சிகள், பல சர்வே மெத்தடாலஜிகள் எல்லாம் பார்த்த அடிப்படையில் எனக்கு என்றைக்குமே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இந்த தேர்தல் வந்து இன்னைக்கு ஆளும் பாஜக வந்து என்னமோ நம்பர்லாம் முந்நூறு முந்நூற்றி எழுபது நானூறுன்னு கற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்களே தவிர என்றைக்குமே இரநூத்தி எண்பது தாண்டது கஷ்டம், இரநூத்தி இருபது முப்பது வர்றதுக்கு நல்ல வாய்ப்புன்னு நான் கருதி கொண்டிருந்தேன். நேற்று ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கு. அதே அடிப்படையில் இரநூத்தி பத்துலேருந்து பதினஞ்சு இருபது போல் வரும் பாஜகவுக்கு, கூட்டணிக்கு இரநூத்தி நாற்பது போல் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இன்றைய சூழ்நிலை இல்லை, அது கருத்து கணிப்பு எடுத்த பத்தாம் தேதி ஏப்ரல் வரைக்கும் சூழ்நிலை. என்னை பொறுத்த வரைக்கும் நாளாக ஆக தகவல் வெளிவர வர இந்த ஆட்சி பத்து ஆண்டுகளில் இந்தியாவை மிகவும் பின்னோக்கி கொண்டு சேர்ந்து வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் மத நல்லிணக்கத்திலையும் சமுதாய ஒற்றுமையிலும் மிகவும் பெரிய சரிவை உருவாக்கக்கூடிய வரலாறு இருக்கிறதுனால் என்றைக்குமே எனக்கு நம்பிக்கை இருக்குது. கல்வி, சுயமரியாதை, பகுத்தறிவு, தமிழ் பற்று இருக்கிற மாநிலத்தில் இவர்களுக்கு எந்த இடமும் கிடைக்காது என்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் நான் ஒரு காலம் கருதினேன், எத்தனை நாளைக்கு இந்த ஏமாற்றத்தை வட மாநிலங்களில் தொடர முடியும்.